veera serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீரா செலவெல்லாம் பற்றி யோசிச்சுக்கிட்டு ரொம்ப கண்மணிக்கிட்ட ஆர்கியூ பண்ணிட்டு இருப்பாங்க. என்ன கண்மணி இதெல்லாம் இவ்வளோ செலவு பண்ணுறீங்க, எதுக்காக இதெல்லாம் தேவையில்லாதது அப்படின்னு சொல்லும்போது, நீ எதுக்காக அதை நினச்செல்லாம் கவலைப்படுற அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வீரா வந்துட்டு, இங்கே பாரு, நாம ஒன்றும் நம்மளோட பணத்தை எடுத்து வைக்கல, இது எல்லாத்துக்கும் ராமச்சந்திரன் சார் தான் செலவு பண்ணிட்டு இருக்காரு, அதுதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நீங்களும் எல்லாத்துக்கும் ஆமான் சாமி போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே இதெல்லாம் வந்து வள்ளி வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த கண்மணி ஏதோ பிளான் பண்ணுறா, அதுதான் என்னன்னு தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க மாறன் வீரா வீரான்னு கூப்பிட்டுக்கிட்டே வராங்க. நேராக ஒரு ட்ரெஸ் பேக் எடுத்துகிட்டு வந்து வீரா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இங்கே பாரு, இந்த ட்ரெஸ்ஸை மாப்பிள்ளை சார் கொடுத்து விட்டாரு, மெஹந்தி ஃபங்க்ஷனுக்கு நீ இந்த ட்ரெஸ்ஸை தான் போட்டுக்கணுமா, உன்னோட ஃப்யூச்சர் ஹஸ்பண்ட் உனக்காக ரொம்ப ஆசையாக வாங்கி கொடுத்துருக்காரு, மறக்காமல் போட்டுக்கோ. ஆனால் மாப்பிள்ளைக்கு வீரா மேலே ரொம்ப லவ், எந்த அளவுக்கு லவ் இருந்தால் இப்படிலாம் பார்த்து பார்த்து செய்வார் பாருங்க, அப்படி ஒரு லவ் அப்படின்னு சொல்லிட்டு போக, இவன் என்ன இப்படி பேசுகிறான் அப்படின்னு வீராக்கும் வள்ளிக்கும் ஒரே குழப்பம். அதுக்கப்புறமா ஃபங்க்ஷனுக்கு அந்த ஹாலெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக வந்து மாறன் வந்து டெக்கரேட் பண்ணியிருப்பாரு. எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு நேம் போர்டெலாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் பார்த்து மாறன் அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருப்பார். கொஞ்ச நேரத்துலேயே ராகவனும் கார்த்திக்கும் அங்கே வராங்க. பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கான்ல மாறன், எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு மாறன் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது நேம் போர்டை பார்க்குறாங்க. நேம் போர்டை பார்த்ததுமே கார்த்திக்கு அப்படியே ஸ்டன் ஆகி பார்த்துட்டு இருக்காங்க. என்னது மாறன் வெட்ஸ் வீராவா, என்னடா இது அப்படின்னு கேட்க, அப்போ மாறன் வந்துட்டு, டேய் நல்லா பாடுறா அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் கிட்ட போயிட்டு நல்லா பார்க்குறாங்க. Maran welcomes veera mehndi function அப்படின்னு போட்டிருக்கோம். ஐயோ பரவாயில்ல, நான் வந்து மாறன் வெட்ஸ் வீரா அப்படின்னு பார்த்ததுமே வந்துட்டு ஷாக் ஆகிட்டேன், ஒரு நிமிஷம் ஸ்டன் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பின்னாடியே ராமச்சந்திரன், கண்மணி அப்படின்னு எல்லாரும் வராங்க. எல்லாரும் ஹாலை பார்த்துட்டு ரொம்ப நல்லா தான் இருக்குது, நல்லா பண்ணியிருக்கான் அப்படின்னு யோசிச்சுட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு கண்மணி அங்கே வந்து அந்த நேம் போர்டை பார்க்குறாங்க. கண்மணியும் வந்து கண்ணில் வந்து மாறன் வெட்ஸ் வீரா அப்படின்னு பார்த்ததுமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. கொஞ்சம் முன்னாடி நடந்து போயிட்டு கிட்ட போய் பார்க்குறாங்க. அப்போ தான் மாறன் வெல்கம்ஸ் வீரான்றதை பார்த்துட்டு, அப்பாடா ஒரு நிமிஷம் நான் அப்படியே ஆடி போயிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ ராஜேஷோட அம்மா கண்மணி, அந்த மாறன் வந்து எந்த அளவுக்கு இறங்கிட்டான், நாம் ரொம்ப உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துலேயே வீரா வந்துட்டு அங்கே வராங்க. ரொம்ப அழகாக வந்து மேக்கப் எல்லாம் போட்டு சூப்பராக அந்த ட்ரெஸ்ஸில் வந்து இறங்குறாங்க. அதில் அப்படியே மாறன் வீராவை பார்த்ததுமே அப்படியே அப்படியே வீராவையே பார்த்துட்ருக்காரு. ரொம்ப அழகாக இறங்கி நடந்து வந்துட்டு இருக்காங்க. மாறன் வச்ச கண்ணு வாங்காமல் வீராவையே பார்த்துட்டு இருக்க கண்மணி ஓடி வந்து வீரா கிட்ட, வீரா இந்த ட்ரெஸ்ஸில் நீ ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு சொல்ல வள்ளியும் அங்கே வராங்க. வள்ளியும் வந்து வீராவை பார்த்துட்டு, வீரா ரொம்ப அழகாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பின்னாடியே மாறன் அப்படியே வச்சு கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போது வள்ளி ரொம்ப அழகாக இருக்கால அப்படின்னு சொல்ல, ஆமாம் அழகாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். பேசாமல் நீ அவளை கூட்டிகிட்டு ஓடி போயிடு அப்படின்னு சொல்லும்போது அப்போது மாறன் வந்துட்டு, அத்தை வர வர நீ ரொம்ப டேஞ்சரஸாக மாறிக்கிட்டே வர, உங்ககிட்டலாம் வந்து பேச்சே வச்சுக்க கூடாது அப்படின்னு மாறன் அங்கேருந்து போயிடுறாங்க. வீரா வந்து அங்கே உட்காந்துட்டு இருப்பாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு அரவிந்தோட ஃபேமிலியிலேருந்து எல்லாருமே அங்கே வராங்க. உள்ளே வந்ததுமே அரவிந்தோட அப்பா வந்துட்டு அந்த ஹாலை அப்படியே சுற்றி பார்க்குறாங்க. பார்த்துட்டு ராமச்சந்திரன் கிட்ட வந்து கேட்குறாங்க. ராமச்சந்திரன் ரொம்ப ஆர்வமாக, என்ன சம்மந்தி டெக்கரேஷன்லாம் ரொம்ப நல்லா இருக்கா, எப்படி இருக்குது அப்படின்னு கேட்க உடனே அவர் மூக்கு உடைக்கிற மாதிரி அரவிந்தோட அப்பா வந்துட்டு, என்ன சம்மந்தி நீங்கள் இப்படி கெடுத்துட்டீங்களே, நான் எவ்வளோ கிராண்டாக பண்ணணும்னு நினச்சேன் தெரியுமா, டெக்கரேஷன்லாம் இவ்வளோ சாதாரணமாக இருக்குது, கொஞ்சம் கூட நல்லா இல்லையே, நான் தான் சொன்னல எங்கள் சொந்தக்காரங்களாம் வருவாங்க, டெக்கரேஷன்லாம் ரொம்ப நல்லா இருக்கணும், வேறு ஏதாவது ஒரு நல்ல இடமா பார்த்துருக்கலாம்ல, என்கிட்ட சொல்லியிருந்தா நான் வேற ஒரு கிராண்டான பிளேஸை வந்து சொல்லியிருப்பேன்ல அப்படின்லாம் சொல்லும்போது ராமச்சந்திரனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ராகவனுக்கும் மாறனுக்கும் ரொம்ப கோவம் வந்துடும். மாறன் வந்து ரொம்ப டென்ஷனாக அப்படியே பார்த்துட்டு இருப்பாரு. அவர் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருப்பார். இப்படி பண்ணிட்டீங்களே, ஒரு டிஜே இல்லை ஒரு மியூசிக் எதுவுமே இல்லை, என்ன இதெல்லாம் கிராண்டாக பண்ணணும்னு சொன்னால் இப்படி பண்ணிட்டீங்களே, என்கிட்ட சொல்லியிருந்தா நானே பண்ணியிருப்பேன் அப்படின்லாம் பேசின உடனே மாறனுக்கு உடனே கோவம் வந்து இதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு அங்கே வந்து அரவிந்தோட அப்பா கிட்ட வந்து சொல்கிறாங்க, சார் நீங்கள் பழசெல்லாம் மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன், போன வருஷம் உங்கள் தங்கச்சியோட ஃபங்க்ஷனை வந்து இந்த ஹாலில் தான் நீங்கள் நடத்தினதான் நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அரவிந்தோட அப்பா அமைதியாயிடுவார். அது மட்டும் இல்லை, உங்கள் தங்கச்சி ஃபங்க்ஷன் இங்கே நடந்துச்சு, அந்த இது ஃபங்க்ஷனில் கூட டிஜே மியூசிக் அப்படின்னு எதுவுமே இல்லையாமே, அதனால தான் நானும் அதை வைக்கல, நீங்கள் பெரிய இடம், நீங்கள் இந்த மாதிரி இடத்துல தான் வைப்பீங்கன்னு நான் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி இடத்துல வச்சேன் அப்படின்னா சொன்னதுமே, அடப்பாவி இவன் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு இருக்கான் போல இருக்கே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அவர் அமைதியாயிடுவார். அதுக்கப்புறம் வீரா தனியாக உட்காந்துட்டு இருப்பாங்க. மாறன் வந்துட்டு அவர் எடுத்து வச்ச அந்த சாரி எடுத்துக்கிட்டு போயிட்டு வீரா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இங்கே பாரு, இந்த மாப்பிள்ளை எடுத்த ட்ரெஸ்ஸு வந்து உனக்கு கொஞ்சம் கூட செட் ஆகலை, என்னதான் டேஸ்ட்டோ தெரியல அவருக்கு, என்ன நினச்சி இதெல்லாம் எடுத்தாருன்னு தெரியலையே, இதெல்லாம் நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாரு ரொம்ப நல்லா இருக்குது, எல்லாரும் என்னோட ஃப்யூச்சர் ஹஸ்பண்ட் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியலையே, இங்கே பாரு இந்த சாரியை கட்டிக்கிட்டு வா, ரொம்ப சூப்பராக இருப்ப அப்படின்னு சொல்லும்போது அப்போ வீரா வந்துட்டு, நான் எதுக்காக நீ எடுத்து கொடுக்குற சாரியை வந்து கட்டிக்கணும், என்னாலாம் முடியாதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ட்ரெஸ்ஸும் நல்லா இல்லை, எதுவும் நல்லா இல்லை, இது என் ஃப்யூச்சர் ஹஸ்பண்ட் எடுத்து கொடுத்தது அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் மாறன் ஒரு உண்மையை வீரா கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஆமாம் உன்னோட வருங்கால கணவர் எடுத்து கொடுத்தது தான், ஆனால் அரவிந்த் எடுத்து கொடுத்தது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற நீ அப்படின்னு கேட்க, அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து கொடுத்ததே நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் ஒழுங்காக உண்மையை சொல்லு, போய் பேசாத அப்படின்னு சொல்ல, அட உண்மையாக நான் தான் எடுத்து கொடுத்தேன், உங்கள் அக்கா கண்மணிக்கு அரவிந்த் வாய்ஸில் பேசினதும் நான் தான், நான் தான் உனக்கு இந்த ட்ரெஸ்ஸை எடுத்து கொடுத்தேன் அப்படின்னு சொன்னதுமே வீரா வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே பாரு மாறா, நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை, இதோட நிறுத்திக்கோ, இதுக்கு மேலே நீ ஏதாவது பண்ண அவ்வளோதான், தேவையில்லாத பிரச்சனை வரும், ஏதாவது நீ பண்ண நான் கண்டிப்பாக ராமச்சந்திரன் சார்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது, ஓஹோ உன்னால் முடிஞ்சால் நீ சொல்லிக்கோ, இங்கே பாரு எப்படி இருந்தாலும் நான் தான் உன் கழுத்தில் தாலி கட்ட போகிறேன், வேறு யாரும் கட்ட மாட்டாங்க, உன்னோட ஃப்யூச்சர் ஹஸ்பண்ட் நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வீராவுக்கு இன்னும் கோபம் வருது. இங்கே பாரு நான் கண்டிப்பாக போயிட்டு ராமச்சந்திரன் சார்கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நேராக போயிட்டு ராமச்சந்திரன் கிட்ட மாறனை கை காமிச்சு கை காமிச்சு சொல்கிறாங்க. கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டுமோ அப்படின்லாம் யோசிச்சுக்கிட்டு பயந்துக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. நம்ம டேடி வேற இடம் பொருள் ஏவல் தெரியாமல் பேசுவாரே அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு நின்றுட்டு இருக்கேன். வீரா எல்லாத்தையும் பேசினதுக்கப்புறமா ராமச்சந்திரன், டே மாறா இங்கே வாடா, நீ எல்லாத்தையும் பொறுப்பாக பண்ணுவான்னு உன்கிட்ட பொறுப்பை கொடுத்தா நீ இப்படி பண்ணிட்டேடா அப்படின்னு சொல்ல மாறன் நடுங்கிக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. வீரா இருக்கிற ரூம்ல வந்து ஏசி சரியாக ஒர்க் ஆகலையாமே, ஒழுங்கா அதை போய் என்னன்னு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் அப்படியே மாறன் வந்து பயந்துட்டு இருப்பாரு. அதை பார்த்து வீரா சிரிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு யாரோ ஒருத்தர் ஒரு ரவுடிக்கிட்ட வந்து பணத்தை வந்து கொடுக்குறாங்க. ராமச்சந்திரன் குடும்பத்தில் ஒரு கல்யாணம் நடக்க போகுது, அந்த கல்யாணத்தில் அந்த குடும்பத்தில் ஒருத்தரும் உயிரோடு இருக்கக்கூடாது, அவங்க மொத்தமாக வந்து சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பணத்தை வந்து கொடுக்குறாங்க. அவங்களும் எங்ககிட்ட ஒரு பிளான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எதுவாக வேணால் இருக்கட்டும், ஆனால் அந்த குடும்பத்தில் ஒருத்தரும் உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு பணத்தை கொடுக்குறாங்க. அது யார் என்ன அப்படின்னா காமிக்க மாட்டாங்க, அவங்களோட ஷேடோ மட்டும் தான் காமிச்சு இந்த சீனை வந்து காமிக்கிறாங்க. அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னா மெஹந்தி ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. வீரா வந்து ஸ்டேஜில் வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. அதை பார்த்து மாறன்லாம் ரொம்ப ரசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் கார்த்திக் வந்துட்டு இதெல்லாம் நம்ம கல்ச்சர்லேயே கிடையாது, எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது, நம்ம கல்ச்சரில் இல்லைன்னா என்ன, எல்லாரும் ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக இருக்காங்களே அதுவே போதும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன நீ என்னமோ உன் கல்யாணம் நடக்க போகிற மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக பேசுகிற அப்படின்னு சொல்ல, ஆமாம் என் கல்யாணம் தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது உன் கல்யாணமா, வர வர உன்னோட பேச்சே சரியில்லை, ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஒருவேளை கண்டுபிடிச்சிருப்பானோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க வள்ளி பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. மாறன் அப்படியே ரசித்து பார்த்துட்டு இருக்க அப்போ தான் வள்ளிக்கிட்ட வந்து உண்மையை சொல்கிறாங்க. அந்த ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்ததே நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மாறா சூப்பரா அப்படின்னு பேசிகிட்டு இருக்க இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.